அடிச்சு ஏத்தீங்களா? காவல்துறை அடிச்சு ஏத்தட்டும், காவல்துறை அடிச்சு ஏத்தட்டும்.
மைக் எடுத்து வெளில போய் சொல்லுங்க. ஏன்னா வண்டி மைக்கை சீஸ் பண்றோம் சொல்லுங்க. அனுமதி சார், ஒரு நிமிஷம். அனுமதி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டத்தோட அரசு பிரிவென்டிவ் அரசு. ஆர்ப்பாட்டத்தை பண்றதுக்கு முன்னாடி தான் அரெஸ்ட் பண்ணவே போறோம். இதுல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணல நாங்க இல்ல, காவல்துறை இல்லைங்க, உத்தரவு தாங்க. அனுமதி எடுத்து ஆர்ப்பாட்டம், அனுமதி கிடையாது. அப்படி கிடையாதுங்க, நாளைக்கு எங்களை கேள்வி கேட்பாங்க.
அதிமுகவுக்கு அனுமதி கொடுத்த பேப்பர் காட்டுங்க. யார் அனுமதி ஆர்ப்பாட்டத்துக்கு எந்த காவல்துறை அனுமதிச்சிருக்கு? வரையும் அனுமதிக்காத சீட்டு கொடுங்க.
அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண
அதிமுகவுக்கு நீங்க அனுமதி கொடுத்த சீட்டை காட்டுங்க, நாங்க கைது
ஒரு நிமிஷம். ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, வந்தாங்க, ஓரமா நின்னாங்க, ஆர்ப்பாட்டத்தை பதிவு பண்ணாங்க, போயிட்டாங்க.
நான் சொல்றேன், அதிமுகவுக்கு இவங்க அனுமதி கொடுத்த பேப்பர் காட்டுங்க,
இது போல எல்லாம் பண்ணல. ஆர்ப்பாட்டத்தோட தன்மையை பொறுத்துதான் அரசு அரசு இல்லைங்கிறது. ஆர்ப்பாட்ட தன்மை பெருசு.
அதிமுகவுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்த பேப்பர்
இது போல
எது?
இருங்க சார்,
ஏத்துங்க போங்க சார். இன்ஸ்பெக்டர் போய் கூட வந்தாங்க, இன்ஸ்பெக்டர் கூட போங்க, பசங்களை உள்ள போய் நின்னுங்க. உள்ள போங்க. இன்ஸ்பெக்டர் சொல்றதை கேளுங்க.
இது போல யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணல. வந்தாங்க, பதிவு பண்ணி
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், சேகுவராவின் வாரிசுகளாக, பகத் சிங்கின் வாரிசுகளாக ஒரு போதும் அஞ்ச மாட்டோம். காவல்துறையின் அடக்குமுறைக்கு, காவல்துறையின் அஞ்ச மாட்டோம், அடிபணி மாட்டோம், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கள்ளச்சாராயம் விற்றவர்களை கைது செய்ய துப்பில்லாத, கைது செய்ய துப்பில்லாத கைது செய்ய துப்பில்லாத அவர்களே காவல்துறையை கைது செய்ய, கைது செய்ய, கைது செய்ய, கைது செய்ய. துப்பில்லாமல் திராணி இல்லாமல், துப்பில்லாமல் திராணி இல்லாமல் போராட்டம் பண்ணும் எங்களை, போராட்டம் பண்ணும் எங்களை கைது செய்ய, கைது செய்ய, கைது செய்ய, கைது செய்ய. ரோடு, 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 வந்து நிற்கும், வந்து நிற்கும். காவல்துறையை, காவல்துறையை, காவல்துறை, காவல்துறை. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம். பிள்ளைகள் நாங்கள், பிள்ளைகள் நாங்கள், காவல்துறையை கண்டு நாங்கள், காவல்துறையை கண்டு நாங்கள் ஒரு போதும் அஞ்ச மாட்டோம்.
இதை பண்ணிட்டனால நாங்க பண்ணிட்டு போறோம். பண்ணிட்டு போறீங்க.
ஜனநாயக முறையிலே, ஜனநாயக முறையிலே ஆர்ப்பாட்டம் செய்யும், ஆர்ப்பாட்டம் செய்யும். எங்களை, எங்களை கைது செய்ய, கைது செய்ய. துடிக்கும் காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விடமாட்டோம், விடமாட்டோம். எங்களை கைது செய்ய காவல்துறை, காவல்துறை. விடமாட்டோம், விடமாட்டோம். கைது செய்ய துப்பில்லாமல் ஜனநாயக முறையிலே, ஜனநாயக முறையிலே குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும். எங்களை, எங்களை கைது செய்ய, கைது செய்ய. மாவட்ட காவல்துறை வன்மையாக, வன்மையாக. சார்பிலே, சார்பிலே. கண்டனத்தை, கண்டனத்தை. விடமாட்டோம், விடமாட்டோம். ஜனநாயக முறையிலே ஆர்ப்பாட்டம் செய்யும் எங்களை கைது செய்ய, கைது செய்ய ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஜனநாயக முறையிலே ஆர்ப்பாட்டம் செய்த எங்களை கைது செய்ய, கைது செய்ய. THIRUVARUR மாவட்டம் காவல்துறை, காவல்துறை. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஏன் ஆபணம் சொல்றேன்? எனக்கு உரிமை இருக்கு, நான் ஆபணம் சொல்றேன். நீ ஏன் பேசுற நீ? டிஎஸ்பி இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் சுப்பீரியர் எங்கால யாரும் பேசுறாங்களா? ரெண்டு பேர் பேசுங்க. சொன்னீங்க, அப்புறம்
முன்னாடி இழுத்துமா. ஒரு ரோட வாங்கி விடுப்பேன். ஒரு ரோட வாங்கி. ஒரு ஓட்டம் வாங்கி. வண்டி தள்ளி ஒரு வண்டி.
பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.